புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
அற்புதமான தினம் சொல்லலாம், சோமவாரம், திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில எனக்கு நேஷனலிஸ்ட் ஜனசக்தி பார்ட்டியினுடைய மாநில தலைவராக எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்கள். அந்த பதவியிலே செவ்வேனே நான் செய்து பொதுமக்களுக்கு வேண்டிய ஆவணங்கள் பெற்றுத்தர தயாராக என்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். இதற்கெல்லாம் முன்னோடியாக நமது தமிழ்நாடுடைய முதலமைச்சர், தமிழ்நாடுடைய உதவி பொது உதவி முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்குகிறேன். என்னவென்றால், கோயம்புத்தூரிலே தங்க நகை பூங்கா அமைத்து கொடுத்ததற்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்க நகை பூங்கா என்பது ஒரு கனவாக இருந்து கொண்டிருந்தது. அதை அமைத்துக் கொடுத்ததற்கு நன்றி. இரண்டாவதாக, சிதம்பரத்திலே கவரிங் நகை, அந்த கவரிங் நகை தங்க பூங்கா நடத்தி கொடுத்ததற்கும் செய்து கொடுத்ததற்கும் அவருக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கும் உதவி முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே என்ஜேபியுடைய ஒரு பற்றுதல் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நேஷனலிஸ்ட் ஜனசக்தி பார்ட்டி ஒரு முதன்மையாக இருக்கும் என்று நம்புகிறேன். அனைத்து மக்களுக்கும் திருவொற்றியூர், வடசென்னை, தென் சென்னை அனைத்து மக்களுக்குமான கோரிக்கைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்க்கை தேர்தல் அறிக்கையிலே வரணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்களையும் உதவி முதலமைச்சர் அவர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விஸ்வகர்மா மக்களுக்கு, ஐந்தொழில் புரியும் விஸ்வகர்மா மக்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இடஒதுக்கீடு கொடுக்கணும். அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில குறிப்பிடணும் பாருங்க. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இடஒதுக்கீடு அரசு உத்தியோகத்திலே கொடுக்கணும்.
அறங்காவலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கோயில். அந்த திருக்கோயிலே சிலை கோயில் செய்வது முதல் சிலை செய்வது முதல் எல்லாம் விஸ்வகர்ம ஐந்தொழில் புரியும் விஸ்வகர்ம மக்கள். அந்த விஸ்வகர்ம மக்களை அறங்காவலராக நியமனம் செய்யணும் அப்படி என்று நம்முடைய முதலமைச்சரையும் முதல் முதலமைச்சரையும் அனைத்து அமைச்சர் பெருமக்களையும் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று அனைத்து மக்களுக்கும் வழங்கியிருக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் அது ரொம்ப உதவியாக, பொதுமக்களுக்கு உதவியாக இருக்கிறது என்பதை நான் கண்கு கண்கூடாக கண்ட ஒரு விஷயம். ஆயிரம் ரூபாய் என்பது எடுத்துக்கிட்டு போய் சாமான் வாங்கினா காய்கறி வாங்குறோம், அதெல்லாம் ஒரு ஒரு உதவிகரமாக இருக்கிறது என்பதை கண்கூடாக என் காது வழியாக கேட்ட ஒரு விஷயம்தான். அதனால நம்மளுடைய அனைத்து விஷயங்களையும் தேர்தல் அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே எங்களுடைய கோரிக்கைகளை யார் முன்வைக்கிறார்களோ, எங்களுடைய கோரிக்கைகளை தேர்தல் அறிக்கையாக யார் வெளியிடுகிறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய ஆறு ஆறுதலும் சப்போர்ட்டும் பண்ணுவோம் அப்படின்னு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனால இந்த நடந்து கொண்டிருக்கும் நடக்க போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல் விஸ்வகர்மாவின் ஒரு அங்கமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.